சூலூர் அருகே குடிநீர் பைப்பை உடைத்த மர்ம நபர்கள். காவல் நிலையத்தை நள்ளிரவில் முற்றுகையிட்ட பொதுமக்கள். kovai மாவட்டம் சூலூர் சுல்தான்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதி ஐயம்பாளையம். இந்த கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த மக்களுக்கு ஊராட்சி சார்பில் பொது பயன்பாட்டிற்காக நிலத்தடி நீர் தோண்டப்பட்டு அதன் மூலம் தண்ணீரானது வழங்கப்பட்டு வருகிறது. ஐயம்பாளையம் பகுதியில் நிலத்தடி நீர் கொண்டு செல்லும் குடிநீர் பைப்பை சில மர்ம நபர்கள் உடைத்துள்ளனர். இதனையடுத்து அப்பகுதியில் தண்ணீர் கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிந்த ஊர் பொதுமக்கள் பேட்டை காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் தெரிவித்தனர். உடனடியாக அந்த மர்ம நபர்களை கைது செய்ய வேண்டும் என கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி tiruppur சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கருமத்தம்பட்டி துணை கண்காணிப்பாளர் தங்கராமன் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதன் பின்னரே போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட்டு கலைந்து சென்றனர்.
வணக்கம், நாங்கள் சுல்தான்பேட்டை ஒன்றியம் எஸ் ஐயம்பாளையம் ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊர் போர்க்குழியில் பொக்லினை விட்டு போர்க்குழியை தோண்டி எடுத்துட்டாங்க. நாங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து வெகு நேரம் ஆச்சு. நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து போருக்கு தண்ணி வரல அப்படின்ட்டு இன்னொரு போரை வந்து உள்ள குழாய் விட்டு இறக்கி பார்க்கும்போது பக்கத்து தோட்டத்துக்காரெல்லாம் இறக்கி பார்க்க வேண்டாம், எங்களுக்கு தண்ணி வராமல் போயிடும் எங்கள் காட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பெரிய எங்கள் ஊர் தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்கக்குள்ள கம்மாள வட்டிக்கிட்ட இருக்கிற போர் குழியில் போய் பொக்கிலினை விட்டு குழாயெல்லாம் உடச்சி பைப் லைனெல்லாம் உடச்சி எல்லாம் விட்டுட்டாங்க. நாங்கள் அந்த கம்மாள வட்டிக்கிட்டு இருக்கிற போர் தண்ணி நம்பித்தான் நாங்கள் எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே இருக்கிறோம். அந்த போர் தண்ணியுமே வராமல் இப்படி உடச்சிட்டாங்கன்னா நாங்கள் குடிநீருக்கு எங்கே போகிறது? உடச்சது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. யாருன்னு தெரிஞ்சுக்கிறக்க வேண்டியதான் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம்.